தயவு. பதிவு முப்பத்தெட்டு. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை அருள் விளக்க மாலை. பாடல் எண் எழுபத்தி ஏழு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆணவமாம் இருட்டறையில் ஆணவமாம் இருட்டறையில் கிடந்த சிறியேனை அணிமாயை விளக்கரையில் அமர்த்தி அறிவளித்து ஆணவமாம் இருட்டறையில் கிடந்த சிறியேனை அணிமாயை விளக்கரையில் அமர்த்தி அறிவளித்து நீல் நவமாம் தத்துவ பொன்மேடை மிசை ஏற்றி நிறைந்த அருளமுதளித்து நித்தமுறை வளர்த்து நீல் நவமாம் தத்துவ பொன்மேடை மிசை ஏற்றி நிறைந்த அருளமுதளித்து நித்தமுறை வளர்த்து மான் உரே எல்லா நலமும் கொடுத்து உலகமறியே மணிமுடியும் சூட்டியே என் வாழ்முதலாம் பதியே. மான் உரே எல்லா நலமும் கொடுத்து உலகமறியே மணிமுடியும் சுட்டியே என் வாழ்முதலாம் பதியே. என் ஒரு சிற்றபை இடத்தோ பொற்சபையின் இடத்தோ இலங்கு நடத்தரசே.
என் இசையும் அணிந்தருளே. என் உரு சிற்றவை இடத்தும் பொற்சபையின் இடத்தும் இளங்கிடத்தரசே என் இசையும் அணிந்தருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. ஆன்ம விசார உண்மை விளக்கத்தை அப்படியே படம் பிடித்து காட்டுகின்றன இப்பாடலின் முதல் இரண்டு அடிகள். பின்னர் ஆன்ம அனுபவத்தையும் ஈற்றில் ஆன்மாவின் முடிநிலையாகிய ஆனந்த பெருவாழ்வையும் விளக்கி கூறி தெளிவு செய்கின்றனவாம். ஆகவே ஆன்ம உண்மையெல்லாம் அறிந்து அடைவதற்கு இது ஒரு நல்ல துணைக்கருவியாக கொள்ளலாம். திருவருளாலே இம்மானுட ஆக்கை கொண்டு நல்ல பக்குவமான மன அறிவு கொண்டு விளங்கும் ஓர் ஆன்மாவுக்குத்தான் இந்த விசார ஞானம் தோன்றுகின்றதாம். ஆன்ம நம்பிக்கையும் ஆன்மாவுக்கு ஆன்மாவான கடவுள் நம்பிக்கையும் முதலில் தோன்றியும் தோன்றாமலும் சலித்து கொண்டிருக்கின்றது அந்த ஆன்மாவுக்கு சில காலம் வரை. நாளடைவில் அந்த சலித்தல் தன்மை குறைந்து ஒருமை நிலை வர வர விசாரத்தில் அழுந்துகின்றதாம். அவ்விசாரத்திற்கு துணையாகத்தான் அது சம்பந்தப்பட்ட ஆன்மார்த்த நூல்களையும் ஆன்ம ஞான குருக்களையும் தேடிக்கொண்டு பலவிடத்தும் பலகாலமும் அலைய நேருகின்றதாம். அவைகளாலும் அவர்களாலும் எவ்வளவோ புதிய புதிய விஷயங்களை அறிய முடிகின்றது. அறிந்தவைகளை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து சிந்தித்து அருள் தெளிவு உண்டாகும்போது தான் உண்மையெல்லாம் உள்ளவாறு விளங்குகின்றதாம். இப்படி இருந்து கண்ட உண்மையைத்தான் இங்கு குறித்துள்ளார் நம் வள்ளலார். அருள் ஞானமாம் மெய்யுணர்வே தன் இயல் வடிவமாய் கண்டு நின்று தான் இந்த ஆன்ம விசாரம் தந்துள்ளார் அடிகளார்.
ஆன்ம ஞானமாம் மெய்யுணர்வே தன் இயல் வடிவமாய் கண்டு நின்றுதான் இந்த ஆன்ம விசாரம் செய்துள்ளார் அடிகளார். தான் மிகச் சிறியனாய் அருகி யாதொரு உணர்வும் உயிர்ப்பும் இயக்கமும் இன்றி ஆன்ம அணுவுள் புதைந்து பேரந்தகாரத்தால் சூழப்பட்டு கிடந்ததைத்தான் ஆணவமாம் இருட்டறையில் கிடந்த சிறியேன் என சுருங்கச் சொல்லி விளங்க வைத்துள்ளார். தான் மிகச் சிறியனாய் அருகி யாதொரு உணர்வும் உயிர்ப்பும் இயக்கமும் இன்றி ஆன்ம அணுவுள் புதைந்து பேரந்தகாரத்தால் சூழப்பட்டு கிடந்ததைத்தான் ஆணவமாம் இருட்டறையில் கிடந்த சிறியேன் என சுருங்கச் சொல்லி விளங்க வைத்துள்ளார். ஆன்மாவானது மிகச் சிறியதுதான். ஆனால் அதனுள் இருக்கின்ற அறிவு உணர்வு சக்தி தன்னையும் அறிந்து கொள்ள முடியாததாயும் புறத்தையும் கண்டுகொள்ள முடியாததாயும் இருக்கின்றதாம் முதலில். ஆகையால் அந்த முதலாவதாகிய அணுத்துவ ஆன்மநிலை பேர் இருட்டறையாக பேசப்படுகின்றது. இருட்டறையில் இருக்கும் ஒருவன் தன்னையும் காணான், அங்குள்ள பிற பொருள்களையும் காணான். சாதாரண இருட்டறையில் இருக்கின்றவன் தான் இருப்பதையும் இருளை பற்றியும் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆனால் ஆனால் ஆணவமாகிய இருட்டறையில் இருக்கின்றவன் தன் இருப்பையும் அறியான், சூழ் இருளையும் கூட அறிய மாட்டான். ஆனால் ஆணவமாகிய இருட்டறையில் இருக்கின்றவன் தன் இருப்பையும் அறியான், சூழ் இருளையும் கூட அறிய மாட்டான். இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். ஆன்மாவில் இருப்பவன் என்றது அறிவுருவாம் உணர்வே ஆகும். இது சிறிதும் விளங்குகின்றதில்லை ஆன்ம அணுத்துவ நிலையில். இந்த பேரிருள்தான் ஆணவ மறைப்பு என்று பகரப்படுவதாம். இந்த ஆணவத்தின் உண்மை விளக்கம் இங்கு அறிந்து கொள்ளப்படல் நன்றாம். ஆணவம். ஆணவம் என்ற சொல் ஆ பிளஸ் நவம் எனவும் ஆண் பிளஸ் அவம் எனவும் பிரித்து பொருளாக்கப்படும். இதில் முதலாவது ஆன்ம இயற்கை தன்மையை குறிக்கும். அந்த இயற்கைத்தன்மை யாதெனில் கடவுள் சார்பே ஆம்.
இக்கடவுள் சக்தி நடப்பெற்றுள்ள ஆன்மாவில் அது நட்பாக புதைந்து மறைந்துள்ளதை குறிக்க வந்ததே இந்த நவம் என்னும் சொல். வகரமும் மகரமும் அருள் ஒளியாயிருந்து ந நகரம் என்னும் திரோதான அல்லது மறைப்பு நிலையை மாற்றி அமைக்கப்படும்படி உள்ளதாம். பூர்ண பக்குவம் உண்டாகும் வரை இந்த உண்மை காணப்படுவதே இல்லை. ஆகையால் இதனை பேரிருள் அறை எனப்பட்டதாம். முடிவில் அருள் ஞான உணர்வு ஏற்படும் பொழுதுதான் இந்த ஆணவ நீக்கமும் அருள் அனுபவமும் உண்டாவதாம். இரண்டாவதாகிய ஆணவம் ஈக்குவல் டு ஆண் பிளஸ் அவம் என்று பிரித்து கொண்டதில் ஆண் தன்மையாம் கடவுள் உண்மை முற்றும் கீழ்ப்பட்டு வீணில் மறைவுற்று செயலற்று கிடக்கும் அணுத்துவ நிலையை குறிப்பதாக கொள்ளப்படும். ஆகவே ஆன்ம அணுக்களெல்லாம் இப்படி இருண்டு கிடக்கும் இயற்கை நிலையே ஆணவமாக உள்ளதாம். இந்த ஆணவமே ஆமயம் என்றும் குறிக்கப்படும். அபக்குவ காலமெல்லாம் அந்தகார மறைப்பில் இருந்து கொண்டு அறிய ஒண்ணாது தடுத்ததால் இந்த ஆணவத்தை மலம் எனவும் மறைப்பு திரை எனவும் பாசம் எனவும் பகரப்படும். பக்குவத்தில் இதுவே தெய்வ அருள் ஒளிமயமாய் விளங்கும்போது அருள் என்னும் பொருள் தரும் பிரணவமாய் விளங்கும். ஆகவே அருட்பெரும் கடவுள்தானே தன் இயற்கை உண்மை அருட்பெருநிலையைத்தானே ஆன்மாவும் அதன் மூலமலம் என்னும் ஆணவமாகவும் கொண்டுள்ளார் என தெளிந்து கொள்ளுகின்றோம். ஆன்ம அணுவின் இயற்கை நிலை மலபாசம் உடையதாய் ஜடமூட இருள்மயமாய் இருக்கின்றது. துணியின் அழுக்கை நீக்க அழுக்கான உவர் மண்ணையே பயன்படுத்துவது போலும், முள்ளை எடுக்க முள் போன்ற ஒன்றையே உதவிக்கு கொல்லுதல் போலும், பயிர்களை நன்கு விளைவிக்க பசுந்தாள் முதலிய பயிர் சத்துகளையே உரமாய் கொடுத்தல் போலும், ஆன்மாவின் ஆணவ இருள் மலத்தை ஒழிக்க மேலும் மாயா கண்ம மலங்களையே சேர்த்து வளர்க்கின்றார் நமது அருட்பெரும்பதி.
உலகெல்லாம் கண்டுகொள்ள இன்று திரு அருட்பிரகாச வள்ளலாய் விளங்கிக் கொண்டிருப்பவர் இதற்கு முன் ராமலிங்கராய் சாதாரண மனித வடிவிலே இருந்ததை உலகம் கண்டதுதான். ஆனால் அதற்கு முன் எந்தெந்த வடிவில் எப்படி எப்படியெல்லாம் இருந்தார் என்பது ஒன்றையும் இந்த உலகம் அறியாது. ஆதி படைப்பு காலத்திலே ஓர் ஆன்ம சிற்றணுவாய் இருள் மய நிலையில் எத்தனையோ காலம் மறைந்து கிடந்துள்ளது என திருவருளால் இன்றே அறிகின்றோம். அதுபோன்றதே நம் ஒவ்வொருவரின் நிலையும் என்பது உண்மையே ஆகும். எல்லோரும் அப்படிப்பட்ட ஆன்ம அணுக்களாய் கிடந்தவர்கள்தாம். அப்படி கிடந்த சிற்றணுவினும் சிறியங்களை பெருங்கருணை வள்ளலாகிய நம்பதி அணி மாயா விளக்கரையில் அமர்த்தி அறிவளித்தார் என்று குறித்து காட்டுகின்றார் நம் அல்லலார் வள்ளல அண்ணலார். ஆன்மாவுக்கு மாயாமல சேர்க்கையும் அதனால் உண்டாகும் விளைவும் இன்று குறித்துள்ளார். இருப்பறியாதிருந்த இருப்பு அறியாதிருந்த ஆன்மாவுக்கு அருள் செய்ய திருவுள்ளம் கொண்ட ஆண்டவர் உயிர் சக்தியை தோற்றுவித்து அந்த ஆன்ம அணுவைச் சூழ ஓர் அற்ப புல்வடிவை ஆக்கிக் கொள்ளும் ஆற்றலை தந்தருளினார். அந்த வடிவோடு அந்த ஆன்மா உயிர் உணர்விலே ஓரறிவு விளக்கம் கொண்டு வாழ்கின்றதாம். இந்த தாவர வடிவம்தான் அந்த ஆன்மாவுக்கு ஓர் அணிமாயா விளக்கறையாக இருக்கின்றதாம். ஆம், அந்த புல் வடிவம்தான் மாயாமல சிற்றொளி விளக்கு விளங்குகின்ற அறையாக பகரப்பட்டதாம். ஆணவம் என்னும் கார் இருட்டறையில் மினுக்கென்ற ஒரு பொறி விளக்கு ஏற்றப்பட்டு விட்டதாம். பின்னர் அந்த பொறி விளக்கை தூண்டிவிட்டு பிரகாசப்படுத்தவே பலவாகிய மாயா தேகங்கள் பலகாலமாக தோன்றி தோன்றி மறைந்து கொண்டிருந்தனவாம். ஒவ்வொரு இனப்பிறவியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளக்கொளி வளர்ந்து கொண்டு வந்து மனித பிறவியில் மன அறிவு தீபமாய் ஒளிவிட்டு கொண்டிருக்கின்றதாம். இந்த அறிவு தீபம் நன்கு சுடர்விட்டு எரிகின்ற போதுதான் உள்ளும் புறமும் யாவையும் ஆய்ந்து ஆராய்ந்து பகுத்தறிந்து தொகுத்து கொள்ள முடிகின்றதாம். இங்குதான் சத்விசாரம் தொடங்குகின்றதாம்.
மீண்டும் பார்ப்போம். ஒவ்வொரு இனப்பிறவியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளக்கொளி வளர்ந்து கொண்டு வந்து மனித பிறவியில் மன அறிவு தீபமாய் ஒளிவிட்டு கொண்டிருக்கின்றதாம். இந்த அறிவு தீபம் நன்கு சுடர்விட்டு எரிகின்ற போதுதான் உள்ளும் புறமும் யாவையும் ஆய்ந்து ஆராய்ந்து பகுத்தறிந்து தொகுத்து கொள்ள முடிகின்றதாம். இங்குதான் சத்விசாரம் தொடங்குகின்றதாம். புறநோக்கி செய்யப்பட்ட விசாரம் மனிதனை புலன் இன்ப வாழ்வில் உழலச் செய்து அதிலே நிலையான இன்பம் இல்லை எனக் கண்டு அதனிடத்திலே வெறுத்து ஒதுங்கி செல்லச் செய்துவிட்டது. பின்னர் அகவிசாரம் மேற்கொண்டவன் பொறிபுலன்களை கடந்து சென்று மனமுதலான கரணங்களின் தத்துவங்களையும் ஜீவ ஆன்மாக்களின் தத்துவங்களையும் விசாரித்து பல உண்மைகளை அறிந்து நற்பயன் பெறுதற்கான பல சாதனைகளை புரிந்து முடிவில் ஆன்ம பீடத்தில் ஏறி அமர்ந்து விட்டான். இந்நிலைதான் அணிமாயா விளக்கரையில் தன்னையும் தன்னை சூழ இருக்கும் தத்துவங்களையும் கண்டு கொண்டிருக்கும் ஒரு நிலையாம். இந்த ஆன்ம நிலையம்தான் நீல் நவமாம் தத்துவ பொன்மேடை என குறிக்கப்படுகின்றதாம். நீல் நவமாம் தத்துவ பொன்மேடை என்பதை சற்று விரித்து காண்போம். இது ஆன்மா விளங்கும் நிலையம் எனப்பட்டது மேலே. இது சிறநடு பகர வடிவ பீடமாக இருக்கின்றது. இந்த பீடத்திலே ஒளிரும் பதி அருவம் நான்கு, உருவம் நான்கு, அருவுருவம் ஒன்று ஆக ஒன்பது வடிவோடு விளங்கிக் கொண்டும் ஐம்பூதங்களும் சோம சூரிய உடுக்களும் உட்கணலாம் ஒளியுமாய் கூடிய ஒன்பதுமாகியும் அண்டபிண்டங்களின் அகம், அகப்புறம், புறம், புறப்புறம், சித்தாகாசம் ஆகிய இடங்களிலும் நவநிலை அனுபவம் அருளற்காக செய்யப்படுகின்ற திருநடனத்தை இந்த ஆன்ம நிலையத்தில்தான் கண்டுகொள்ள இருக்கின்றனவாம். மேலும் இந்த பகர வண்ணமே நவநிலை கொண்டது என கருத்தை உணர்த்த பகர எழுத்தையும் கூட ஒன்பதாவது உயிர்மை வரிசையில் வைத்து ஓதியுள்ளனர் நம் தமிழ் தந்த ஞான சித்தர்கள். ஆதலின் இப்பகரமே கூட கடவுளான்ம தத்துவப் பொருள் கொண்டதே ஆகும். இந்த பகரான்ம பதியே இங்கே இருப்பதோடு எங்கும் தன் அருள் நடனம் விளங்க கால்வீசி ஆடுகின்றார் என்பதையும் சுட்டவே பா என்ற நெடிலால் குறிக்கப்படுவார். பா வே செய்யுள் என பொருள்பட்டு கடவுள் தத்துவத்தையும் சுட்ட வல்லதாம். இந்த பதி உண்மையை பறைசாற்ற வந்த பாகாரத்தை இங்கு நீல் நவமாம் மேடை என்றார். இந்த பாகார உயிர்மை ஒன்பதாம் நிலையில் நெட்டெழுத்தாக இருப்பதை குறிப்பதாக கொள்ள நின்றதாம். இதனை தத்துவ பொன்மேடை என்றதன் காரணத்தை ஓர்வாம். எல்லா தத்துவங்களுக்கும் விளைந்தோங்கும் இடம் இதுவாக இருக்கின்றது. ஒன்று. தத்துவம் தத் பிளஸ் துவம் தத்துவம் என்றால் அது நீ என்று பொருள் தருவதால் இங்கு விளங்குகின்ற அது, அதாவது அந்த ஆன்மக் கடவுளே நீயாக உள் இருக்கின்றாய் என்பதை உணர்த்தி கொண்டுள்ளதால் இதனை தத்துவ மேடை என்றது உண்மையே ஆம். நவமாம் அவத்தை நனவாதி பற்றில் பவமாம் மலங்குணம் பற்ற பற்றா தவமான சத்திய ஞானப்பொதுவில் துவமார் துரியம் சொரூபமதாமே என்ற திருமந்திரச் செய்யுளாலும் இந்த நவ மணி பீடம் துவம்பத மெய்ப்பொருள் கொண்ட சத்திய ஞானப் பொதுவாகவும் காண்கின்றோம். மேலே இது பொன்மேடை என்றது ஏனெனில் யாவற்றிற்கும் உள்ளீடாயிருக்கும் சத்தாம் பொன்மய கடவுள் உண்மை விளங்கும் இடம் இதுவாதலின் பொன்மேடை எனப்பட்டதாம். அன்றியும் இந்நிலை பெற்றோர் இந்த சுத்த நிலை கொண்டவரே ஆவர். இவர்களுக்கு சகல கேவலம் என்னும் நினைப்பு மறப்பு பிறப்பு இறப்பு இல்லையாம். இந்த சுத்த நிலையை பொன்மயமானதாக கூறல் அனுபவ மரபு.
பொய்கொடுத்த மனமாயை சேற்றில் விழாது எனக்கே பொன்மணி மேடையிலே ஏறி புந்தி மகிழ்ந்திருக்க என்ற இடத்தும் மேற்படி சுத்தான்ம கடவுள் நிலையையே பொன்மணி மேடையாக புகழப்பட்டதை அறிந்து கொள்ளலாம். இந்த மேலான ஆன்ம பொன்மணி மேடையிலேறி நாம் இருக்கும் உண்மை வண்ணத்தை எல்லாம் அணிமாயா தேகத்தின் கண் நல்லறிவு விளக்கொளியில் சத்விசாரம் செய்து கண்டு கொண்டிருக்கின்றோம். இதுவரை ஆன்மாவுக்கு ஏற்பட்ட ஆணவ மாயையின் விளைவுகளை கண்டிருந்தோம். இதற்கு மேல் கண்மமல செருப்பினால் உண்டான விளைவை காண்போம். கர்மம், கருமம் அல்லது கண்மம் என்றால் செயல், வினை என பொருளாம். ஆன்மாவுக்கு ஆணவ இருள் நீங்க மாயை சேர்க்கப்பட்டது. அம்மாயை பக்குவப்பட்ட இடத்தே உண்மையை காட்டி கொடுத்து விட்டது. கண்ட உண்மையை அனுபவத்தில் பெற்றுக்கொண்டு வாழ்வதற்கு உபாயமாகவே கண்மமல சேர்க்கை உண்டாகின்றதாம். முற்கால ஆன்ம ஞானிகள் தம்மை இந்த தேகமாகிய அணிமாயா விளக்கரையில் கண்டு கொண்டதோடு அதுதான் தாம், இந்த மாயாதேகம் அதுதான் தாம், இந்த மாயாதேகம் தாமல்ல என்ற எண்ணத்தில் ஊன்றி தேகத்தையும் தேக காரியங்களையும் மறந்து செயலறக் கிடந்து முடிவில் வாழ்வற்றே போய்விட்டனர். ஒரு சிலர் ஆன்மா தாம் என்ற கருத்தோடு உடற்காரியங்களிலே பற்றற இருந்து எல்லாம் கடவுள் காரியமாக கருதி செயலிலும் புசிப்பிலும் பற்றன்றி பற்றின்றி ஜீவன் முக்தர்களென வாழ்ந்துவிட்டு முடிவில் தேகத்தை மண்ணில் விட்டு விதேகிகளாய் மறைந்து விட்டனர். இவர்கள் எல்லாம் கடவுள் அளித்த கண்மமலத்தின் உண்மையையும் அதனால் பெறப்பட வேண்டிய பெரும் பயனையும் அறிந்து கொள்ளாமல் போய்விட்டவர்களே என இன்று திருவருளால் உணர்த்தப்படுகின்றோம். கண்மம் செயல் கடவுளரின் அருள் அல்லது கருணையின் விளைவே ஆகும். ஆன்ம பொன்மணி மேடையிலே ஏற்றி வைத்து வளர்க்கும் நம் பதி அருள் அமுதம் அளித்துள்ளதாக கண்டுகொண்டார் அடிகளார். ஆம், ஆன்மா இந்த மேல்நிலையில்தான் ஆன்ம அறிவோடு கடவுளரின் அருள் உண்மையை பற்றிய ஞானமும் அடைகின்றதாம். இந்த அருளோடு தான் கடவுளும் விளங்கிக் கொண்டு உலக காரியங்களையெல்லாம் தடையுறாது புரிந்து கொண்டுள்ளார். ஆதலின் அவர்மயமான நாமும் அந்த அருளமுதம் உட்கொண்டு இந்த உலகில் அருட்செயலோடு என்றும் வாழக்கடவோம். இதை உணர்த்தவே நிறைந்த அருளமுதளித்து நித்தமுற வளர்த்து மான் உற எல்லா நலமும் கொடுத்து உலகம் அறிய மணிமுடியும் சூட்டி வாழ்வித்ததை குறிக்கின்றார் இங்கு. இதுகாரும் மனிதன் அகமிருந்து அருளால் செயல் புரியாது புறத்திலிருந்து செய்த வினையெல்லாம் அவனை மேலும் மேலும் கட்டி இறுக்கி பிறவியில் சுழற்றி கொண்டே இருக்க செய்துவிட்டனவாம். செயலறக் கிடந்தவர்களையும் அப்படியே செயலற்று கிடக்கும்படியே நன்றாய் கட்டி போட்டு விட்டது. ஆதலின் செயல் வகுத்தான் திருவுள்ளம் அருள் நிலையிலிருந்து கையறவில்லாது கருணைச் செயல் ஓங்க வாழ வேண்டும் என்பதேயாக அறியப்படுகின்றதாம். கடவுள் அருளே நம் செயலாக வெளிப்படுதல் திருவுள்ளம். இவ்வருளை செயல்புரிய விடாது ஒருவன் கருமம் புரிவதோ புரியாது இருப்பதோ எதுவும் தீதே ஆகும். அகத்தில் ஆன்ம பீடத்தில் நிலைத்திருத்தல் வேண்டும். அகத்தில் ஆன்ம பீடத்தில் நிலைத்திருத்தல் வேண்டும். அப்படி இருந்து கொண்டே அருளால் அனக செயல் புரிதல் வேண்டும். இதுதான் கடவுள் வகுத்த கண்ம மலத்தின் காரண காரியமாம். இதனால் அன்றோ இவ்வுலகமும் இம்மானிடப் பிறவியும் கண்ம பூமி என்றும் கண்ம பிறப்பு என்றும் தேவர்களும் விரும்பி இங்கு வந்து பிறக்கின்றார்கள் என்றும் ஓதப்படுகின்றன. இக்கண்மம் செயல்பட வசதியில்லா பிறப்பும் இடமும் ஓர் ஆன்மாவும் நித்யானந்த வாழ்வை கொடுக்காவாம். எனவே நமது அருட்பெரும்பதி அணுத்துவமாய் அருகி கிடந்த ஆன்மாக்களை நித்யானந்த வாழ்வு நிலைக்கு கொண்டு வர கருதியே அந்த ஆன்மாக்களை தனித்தனி ஆணவமாம் மலத்தோடு இயற்கையில் தானே அநாதி காலமாக இருக்கச் செய்தார். அந்த ஆணவ மறைப்பு ஒழிக்க மேலும் மாயையையும் கண்மத்தையும் சூழச் செய்தார். இந்த சூழல்களில் பக்குவப்பட்டு மேல்நிலையுற்ற ஆன்மாவுக்கு திருவருளை வழங்குகின்றார்.
அந்த அருள் அனுபவப்படுகின்ற போதுதான் பண்டே தொட்டு இருந்து வந்த ஆணவமே பிரணவமாம் அருள் வண்ணமாகி மாயா கண்மங்களும் ஞான சுத்த தேகங்களுக்கு இடத்தை கொடுத்து விடுகின்றனவாம். சத்விசார நிலைக்கு மேலே உண்டாவது இந்த அருள் செயன்முறை அனுபவ வாழ்வாகும். இதனையே நம் வள்ளலார் வழங்கப் பெற்றார். பெற்றுக்கொண்ட அவர் அதனை பிறரும் அடைந்து அகமிக மகிழ்ந்து ஆனந்தம் பெற வேண்டும் என்றதால் அந்த உண்மையை விளக்கு முகத்தான் இந்த அருள் விளக்க பாமாலையை புனைந்து வழங்கினார். இந்த பாமாலை நடராஜபதிக்கு சூட்டப்படுவது அந்த நடராஜர் சிற்சபையிலும் பொற்சபையிலுமாக நின்று ஆடுகின்றார். அதுவும் ஏன் உரு என்ற அடைகுடுத்து சிறப்பிக்கப்படுகின்றது. அந்த இரு சபைகளும் இரு சபைகளும் ஏன் என்றால் வலிமை மிக்கது. அதாவது எக்காலத்திலும் அழிவற்று நிலைத்து விளங்கும் தன்மை கொண்டதாம். சிற்சபை என்பது கடவுள் சிற்சொரூபம் விளங்கும் ஆன்ம சிற்றணு வடிவமாம். இந்த சிற்றணுவிலே பூரணமாய் நிலவி நின்று தன் உண்மையெல்லாம் வெளிப்பட ஐந்தொழில் செயல் என்னும் நடனத்தை புரிந்து கொண்டுள்ளார் நம் பதி. இந்த சிற்சபையைச் சூழ்ந்த அகண்டாகார பெருவெளி முற்றும் தன் அருளையே நிரப்பியுள்ளார். அந்த அது சுத்த பொன்னொளி மயமாக பொலிவு கொண்டுள்ளது. அந்த அருளொளியே புற உலகப் பொருள்கள் எல்லாமாய் உருவாவதும் அழிவதுமாயிருக்கின்றதாம். உண்மையில் நிரம்பியுள்ளது ஒளி நிலையே. மற்ற தோற்றக்கேடுகள் யாவும் வந்து போவனவே ஆகும். அந்த ஒளிநிலை கடவுட்ஜோதி அந்த ஒளிநிலை கடவுட்ஜோதி பொன் வண்ணமானது. ஆகையால் அதுவே பொன்னம்பலம் எனவும் பேரம்பலம் எனவும் புகழப்படுவதாம். ஒருவராகிய பதியின் திருநடச் செயல் ஈர் அம்பலத்திலும் இலங்கும் உண்மை இதுவாகும். சிற்சபேசருக்கு அணிவிக்கும் அருள் மலர் மாலை திருவருளாலே சிற்றம்பலத்தும் பொன்னம்பலத்தும் அருள் மனத்தை நிரப்பிக்கொண்டே இருப்பது உண்மையாம். அதனால் அகில உலகத்து ஆன்மாக்களும் இந்த அருள் விளக்கத்தை கண்டுகொள்ளுவதும் திருவருளை பெற்றுக்கொள்ளுவதும் கொண்டு வாழ்வதும் நிச்சயம். தயவு. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை.